என் பையன் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லைன்னு. உங்க பொண்ண உண்மையா லவ் பண்ணிருக்கான். முறையா உங்ககிட்ட வந்து பேசிருக்கான். நீங்க தான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிருக்கீங்க. உங்களாலதான் இவ்ளோ பிரச்சனையே.
ஆ இப்ப சொன்ன பாரு, இதுதான் உன் மனசுக்குள்ள இருந்திருக்கு. இவ்ளோ நேரம் அதை மறைச்சு வச்சுக்கிட்டு அண்ணன் அண்ணன்னு சொல்லி இப்ப நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு என் மேலேயே பழிய போடுறியா? நீங்க பையனை பெத்தவங்கல்ல, இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. உங்க பையன் தரங்கெட்டு நடந்தது உங்களுக்கு தப்பா தெரியல, நான் பேசுனது உங்களுக்கு தப்பா தெரியுதா? இதுவே உங்க வீட்டு பொண்ண உங்க வீட்டுல வேலை செய்யற ஒரு வேலைக்கார ஏமாத்தி லவ் பண்ணிருந்தா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
சார் ப்ளீஸ் சார், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு சார். அஜய் என்ன உங்க வீட்டு வேலைக்காரனா?
என்கிட்ட வேலை செஞ்சவன் தானம்மா.
அப்பா ப்ளீஸ் ஸ்டாப் it பா. அஜய் பத்தி நீங்க தப்பா பேசுறது என்ன பேசுறதுக்கு சமம்.
நானும் பேசக்கூடாது பேசக்கூடாது தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்க என்ன பேச வைக்கிறாங்களே.
அப்பா ப்ளீஸ் பா, புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
இந்த பார், இதுக்கு மேல யாரும் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. கிளம்புங்க இங்க இருந்து. இனிமே நீங்க என் வீட்டுல இருந்தா அது என் குடும்பத்துக்கு தான் அவமானம். எல்லாரும் இங்க இருந்து முதல்ல வெளியே போங்க. Get out.
அண்ணே, பிரச்சனை வேண்டாண்ணே. இது நம்ம பசங்களோட வாழ்க்கை. உங்க ஈகோவால அத நீங்களே கெடுத்துறாதீங்கண்ணே.
இவ்வளவு அக்கறை இருக்குன்னா அப்ப பொண்ணு கேட்க உன் புருஷனை கூட்டிட்டு வந்திருக்கணும்ல. அவ உங்களை இங்க அனுப்பி விட்டுட்டு இங்க வர்றதுக்கு பயந்துகிட்டு வீட்டுல ஒளிஞ்சிட்டு இருக்கானா?
நிறுத்துங்க சார், என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏய், என்னடா கோமா பேசுற? உனக்கு அவ்வளவு ரோஷம் இருந்துச்சுன்னா உங்க அப்பனை கூட்டிட்டு வந்து என் பொண்ணு கேட்டிருக்கணும்.
சார் வேணாம் சார், வேணாம், இதுக்கு மேல பேசாதீங்க.
அஜய்.
என்ன பார்வதி நடக்குதுங்க? எதுக்கு நீயும் அம்மா இங்க வந்தீங்க?
நான் அவ்வளவு சொல்லியும் என் பேச்ச மீறி இங்க வந்து அசிங்கப்பட்டு நிக்கிறல்ல.